ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுரக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்லா ருசியாக மணமாக மசாலா வறுத்து அரைச்சி ஒரு குழம்பு செய்ய போகிறோம். இந்த சுரக்காய் குழம்பை சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு குயிக்காக பார்த்துடலாம். சுரக்காய் நல்லா பிஞ்சு சுரக்காயை மார்க்கெட்டில் கிடைச்சது வாங்கிட்டு வந்திருக்கேங்க. தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வறுத்து அரைக்கிறதுக்கு காரத்துக்கு ஏற்றாற் போல் வரமிளகா சேர்த்துக்கோங்க. அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேன். நம்மளோட நார்மல் ஸ்பூன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள் சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை, நாலு லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய் வாசனைக்கு, மிளகு, சோம்பு, ஜீரகம் இது எல்லாமே அரை அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடயே வேர்க்கடலையை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்து செஞ்சு பாருங்கள், சுரக்காய் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பத்து பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, பத்து சின்ன வெங்காயம், இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் பூவையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஃப்ரெஷ்ஷாக வறுத்து வச்சுருக்க பொருள் எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறமேட்டு மிக்சியில் போட்டு நல்லா மைய நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நான் சொன்ன இந்த பொருட்களை வச்சு மசாலா வறுத்து அரைச்சி குழம்பு வச்சு பாருங்கள், வீடே கமகமன்னு அவ்வளோ வாசனையாக மணமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சப்பாத்தி சாதம் ரெண்டுக்குமே அட்டகாசமாக இருக்கும். நான் சொல்லியிருக்க இந்த அளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அஞ்சு ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு குழம்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் காய் நிறையாவும் கிரேவியுமே இதில் நல்லா தாராளமாக இருக்கும், பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. மசாலாவுக்கு வேணுங்கிற பொருள்லாம் வறுத்தாச்சு. இப்போ ஆறிட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே கடாயில் அரை குழிக்கரண்டி எண்ணெய் காஞ்சதும் கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பொடி பொடியாக நறுக்குன தக்காளி பழம், இது கூட ஒரு முழு சுரக்காயை அறுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காய்கறிகள் நிறையா சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீர் காய்கறிகளும் நீரிழிவு நோய், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே சேர்த்துக்கலாம் தாராளமாக, ரொம்ப நல்லது. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் உப்பு போட்டிருக்கேன். பாதி உப்பு இப்போ போட்டிருக்கேன், மீதி அப்புறம் போட்டுக்கலாம். காய் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே மசாலாவை எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். வேர்க்கடலை, தேங்காய், அது கூட நம்ம சேர்த்த பட்டை லவங்கம், அந்த கொத்தமல்லி விதைகளோட வாசனை வந்துட்டு நல்ல வாசனையாக இருக்குது. அரைச்சி எடுத்துகிட்டு வந்த மசாலா அது கூட பெரிய கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். முன்னாடியே பாதி உப்பு போட்டுட்டோம். இப்போ மீதி பாதி உப்பை செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கிறேன். உப்பு காரம் எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது.
உங்களுக்கு குழம்பு தண்ணியாக வேணும்னா தண்ணி நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க, ரெண்டு கிளாஸ் சேர்த்துக்கோங்க. எனக்கு குழம்பு கெட்டியாக வேணும் இன்றைக்கி, அதனால் திக்காக இருக்கணுங்கிறதுக்காக ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏற்கனவே காய் நம்மளுக்கு பாதி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக விட்டோம்னா சுரக்காய் வந்துட்டு நல்லா வெந்து பஞ்சு மாதிரி வந்துடும். சுரக்காய் ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு, பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு பிஞ்சு சுரக்காயாக இருந்தால் வெந்து வந்துடும். நம்மளோட சுவையான சுரக்காய் குழம்பு ரெடி. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சுரக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள், எல்லோரும் கட்டாயமாக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களோட ஃபீட்பேக்கையும் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிடுங்க, ஹாப்பியாக பாசிட்டிவாக எப்பயுமே இருங்க. வாழ்க வளமுடன். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye, take care.